ஒரு சிறிய கிராமத்தில் மீனா என்ற ஒரு ஏழை வீட்டுப் பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுடைய அப்பா சிறு வயதிலேயே இறந்துவிட்டார். அம்மா உடல்நலம் சரியில்லாமல் அடிக்கடி படுத்தே இருப்பாள். சாப்பாடு கூட தினமும் சரியாக கிடைக்காத நிலை. மீனா பள்ளிக்குப் போக ஆசைப்பட்டாலும் வீட்டின் நிலைமையை பார்த்து, நாம் உழைக்காமல் யாரும் நமக்காக வரமாட்டார்கள் என்று முடிவு செய்தாள். அவளிடம் பெரிய பணம் எதுவும் இல்லை. அம்மாவிடமிருந்து கடைசி பாத்திரங்களை வைத்து காலை நேரத்தில் இட்லி சாம்பார் செய்து வீட்டின் முன்பே ஒரு சின்ன ஹோட்டல் கடை ஆரம்பித்தாள். முதல் நாள் ஒரு காசும் விற்பனை இல்லை. மக்கள் சின்ன பொண்ணு ஹோட்டலா என்று சிரித்தார்கள். மீனாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் அவள் மனதில் ஒரு உறுதி இருந்தது. இன்று இல்லையென்றால் நாளை, நாளை இல்லையென்றால் ஒரு நாள் கண்டிப்பாக. நேர்மையும் உழைப்பும். மீனா ஒருபோதும் பழைய உணவு விற்கவில்லை. விலை அதிகமாக வைக்கவில்லை. சாப்பாடு சுத்தமாக இல்லாமல் செய்யவில்லை. அவளுடைய கைகளில் இருந்தது ஏழ்மை, ஆனால் இதயத்தில் இருந்தது நேர்மை. மெதுவாக ஒருவர், இருவர், அப்புறம் பத்து பேர். அவளுடைய சாப்பாட்டின் சுவை கிராமமெங்கும் பேசப்பட்டது. ஒரு பெரிய ஹோட்டல் உரிமையாளர் மீனாவை பார்த்து பொறாமைப்பட்டார். அவளிடம் வந்து, இந்த கடையை மூடு, இல்லையெனில் பிரச்சனை வரும் என்று மிரட்டினார். மீனா பயந்தாள். ஆனால் அம்மா சொன்ன ஒரு வார்த்தை அவளுக்கு துணையாக இருந்தது. நேர்மையாக உழைக்கிறவனை கடவுள் கைவிட மாட்டார். மீனா கடையை மூடவில்லை. மாறாக இன்னும் அதிக கவனத்துடன் உழைத்தாள். ஒரு நாள் நகரத்திலிருந்து வந்த ஒரு அதிகாரி மீனாவின் கடையில் சாப்பிட்டார். சுவையும் அவளுடைய வாழ்க்கை கதையும் அவரை மிகவும் பாதித்தது. அவர் அரசு உதவியுடன் மீனாவுக்கு ஒரு சிறிய ஹோட்டல் கட்டிடம் கிடைக்க உதவி செய்தார். இன்று மீனாவின் ஹோட்டல் ஒரு பெரிய ஹோட்டலாக வளர்ந்திருக்கிறது. பல ஏழை பெண்களுக்கு வேலை கொடுக்கிறாள். அம்மாவுக்கு நல்ல சிகிச்சை கிடைக்கிறது. மீனா இப்போது சொல்வது ஒரே விஷயம்: பணம் இல்லாதது பெரிய குறையில்லை, நம்பிக்கை இல்லாததே பெரிய ஏழ்மை.